பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
நேற்றைக்கு காலையில் விஜய் தொடர்பாக அதிமுகவினருக்கு பேச தடை அப்படின்னு புதிய தலைமுறையில் ஒரு கார்டு போட்டாங்க. இந்த மாதிரி சொன்னதாக தகவல் பக்கத்து டேபிளில் பேசிகிட்டு இருந்தாங்க, டாஸ்மாக் வாசலில் பேசிகிட்டு இருந்தாங்கங்கிற தகவல்லாம் வந்து புதிய தலைமுறைக்கு தான் ஃபஸ்ட்டு வருதுன்னு வைங்களேன். விஜய் தொடர்பாக பேச அதிமுகவினருக்கு அந்த கட்சியுடைய பொதுச் செயலாளர் edapadi தடை விதித்திருப்பதாக தகவல். ரெண்டாவது நாளாக நடைபெறும் அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கட்சியினருக்கு இதை அறிவுறுத்தியதாகவும் திமுக மீதான விமர்சனங்களை தீவிரப்படுத்த உத்தரவிட்டதாகவும் தகவல் அப்படின்னு வந்துச்சு. சரி, எலியே நமனமாக ஓடுகிறது, கூட்டணிக்கு இன்னும் கதவை திறந்து வச்சிருக்கு, அது தேவையில்லைன்னு நினைக்கிறாப்புல, அல்லது டிஸ்ட்ராக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு காரணம், அதை விட்டுருவோம். திமுகவை மட்டும் நம்ம எய்ம் குமுதா தான் அப்படிங்கிற மாதிரி edapadi ஃபோக்கஸ்டாக இருக்காருன்னு நினச்சிட்டு கூட விட்டுறலாம்னு வைங்களேன். ஆனால் நேற்றைக்கு மாலை, அதாவது பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பரிசளிப்பு விழா, வைரத்தோடு கம்மல் எல்லாம் இப்போ இது பண்ணிட்டு ஒரு விழா நடத்தியிருக்காங்க. அது அதாவது தாவேக்காவுக்கே அரசியல் ரீதியாக என்ன செய்வதுன்னு தெரியாமல் தான் இது மாதிரி பிஆர் ஒர்க்கு, இது யார் வேணாலும் பண்ணலாம், அகரம் மூலமாக சூர்யா பண்ணலாம், எந்த நடிகர் வேணாலும் பண்ணலாம், இதை பண்ணிட்டு இருக்காப்புலன்னு வைங்க.
லயன்ஸ் கிளப் பண்ற வேலை இது.
இதுக்கு இடையில அந்த மண்டபத்துடைய உட்பகுதி, அங்கே ப்ரெஸ் எல்லாம் யாரும் அனுமதி கிடையாது. அந்த இடத்தில் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் நடந்து வர்றாங்க. நடைய ஒரு சைஸாக இருக்குன்னு வைங்களேன், அது ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னு வைங்க.
ஓதம் அந்த மாதிரி வந்தாருன்னு.
முன்னாடிலாம் ஸ்போர்ட்ஸ் மேன் வேற, ஸ்விம்மரு நல்லா தான் நடப்பாப்புல.
ஆமா, ஸ்விம்மர் வேற,
அனில்கள் என்ன எங்கிருந்து எங்கே தப்பி குதிச்சதுன்னு தெரில.
என்ன பண்ண
அவரு கிடைச்சா என்ன பண்ணுவாருங்களோ அதைய பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில, அதை விட்டுருவோம்.
இவர்கிட்ட பண்ணிட்டாங்க.
சரி, இப்படி நடந்து வரும்போது ஒரு விஷயம் பேசிக்கிறாங்க, edapadi எல்லாம் நம்பி யாரும் வரல போல் இருக்குது, அப்படியே கலகலப்பான
அதாவது மதியம் ரிலீஸ் ஆன காலையில் வந்து செய்தித்தாளில் வந்து விஜய்க்கு குறித்து விமர்சிக்க கூடாது edapadi உத்தரவு அந்த செய்திக்கு ரியாக்ட் இது.
உரையாடல். edapadi நம்பி எவனும் வரமாட்டான், அண்ணாமலையாவது இப்போ 10% 20% வாக்கு 10 பேர்த்த வச்சுட்டு வாக்கு வாங்கிட்டாப்புல, edapadi நம்பி எவனும் வரமாட்டானோன்னு அவருக்கு புஸ்ஸிக்கு அப்படி ஒரு சிரிப்பு, இவரு கெக்கலக்க போட்டு ரெண்டு பேரும் சிரிச்சுட்டு வராங்க.
நமக்காக தொண்ணாந்து உட்காந்துருக்கேன் அண்ணாமலை.
BJP AIADMK தள்ளி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இவன் கூட சேர்ந்தா கூட்டணி வருவான்.
விளங்காது.
அண்ணாமலையாச்சும் ஒரு 10 பேர் வச்சுக்கிட்டு எலெக்ஷன் நின்று ஒரு 20% 18% ஓட்டு வாங்க வரான். இவன் edapadi நம்பி அவனும் கூட்டணி வர மாதிரி தெரியல.
சரி, இந்த வீடியோ முதல்ல எப்படி வெளியே வருது? இந்த வீடியோவை பிரஸ் ஆட்களும் எடுத்திருந்தாங்கன்னா வெவ்வேறு ஆங்கிள் இருந்து வெவ்வேறு ஃபுட்டேஜ் சேம் வீடியோ வந்திருக்கணும்.
முதல்ல சவுண்டு எப்படிடா அவ்வளோ தெளிவாக கேட்குது?
அப்போ தெளிவாக இந்த ரெண்டு பேருக்கும் வேண்டப்பட்ட ஆட்கள் எடுத்த ஃபுட்டேஜ், அதாவது திட்டமிட்டே இதை வந்து வெளியே விடுறாங்கிறதான் இதுல தெரியக்கூடிய செய்தி. எனக்கு என்னன்னா, இந்த வீடியோவை வெளியிடுவது மூலமாக ஆதவர்ஜுனாவுக்கோ அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த கட்சிக்கோ என்ன லாபம் கிடைக்கும்? இத்தனை நாள் அதிமுக கூட்டணிக்காக தொண்ணாந்து உட்கார்ந்துட்டு இருந்த அது ஏமாந்து போனதுடைய அரிப்பை தீர்த்து கொள்வதை தவிர இதனால வேற எந்த பயனுமே கிடைக்காது. இந்த 2026 நிச்சயமாக அதிமுகவுடன் தவெக கூட்டணி சேராதுங்கிற அளவுக்கு அந்த கதவை அடைப்பதற்கு தான் இது பயன்படுமே தவிர, அப்படி என்ன ஈகோவை தீர்த்து கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமியை இழிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கு. எல்லாரும் வந்து எடப்பாடியை ஒருமையில் பேசிவிட்டாருங்கிறதான் ஹைலைட் ஆகுதே தவிர, இன்னொரு முக்கியமான விஷயம் அண்ணாமலைக்கு பூஸ்ட்.
ஆமா,
அவரு கூட 20% கிழிச்சு கேப்பை நெட்டிட்டாரு அப்படின்னு அங்க பூஸ்ட் ஏத்துவது அதுல உள்ள இருக்கக்கூடிய மறைபொருள்.
செய்தி. ஏன்னா எடப்பாடியை வரையும் போறையும் போனா வாடா போடா தான் கூப்பிடுறாங்கிறது வேற விஷயம்.
இன்னொன்னு, தலித் அரசியல் அப்படி இப்படின்னு ஓலா ஓட்டிட்டு கட்சி மாறின இந்த நபர் அரசியலுக்கே லாய்க்கில்லை, இவரை நம்பவே கூடாது, தனிப்பட்ட பேச்சுக்களை கூட இது மாதிரி எடுத்து இதெல்லாம் வந்து அண்ணாமலை பண்ணிட்டு இருந்தாப்புல.
ம் ம் பண்ணிட்டு இருந்த வேலை.
பிரஸ் மீட் நடக்கிறதுக்கு முன்னாடி நாசுக்கா கேஷுவலா பேசுற மாதிரி அதை எடுத்து அந்த வீடியோ வெளியிடுவது, இந்த வேலையெல்லாம் இது மாதிரி அரசியலுக்கு லாயக்கே அல்லாத திடீர்னு திண்ணையில கிடந்தவனுக்கு திடீர்னு வந்துதான் வாழ்வுங்கிற மாதிரி அரசியலுக்குள்ள வரக்கூடிய ஆட்கள் தான் இந்த இம்மெச்சூர் வேலையெல்லாம் பண்றாங்க.
ஆமாம்,
இது தெளிவாக தெரியும். அதாவது விசிகாவிலிருந்து வெளியே வரும்போது ஏதோ கொள்கை குன்றா இருந்துட்டு விசிகாவுல கொள்கை திறம் பத்தல, என்னுடைய வேகத்துக்கும் அரசியலுக்கும் அது மாதிரி ஒரு கட்சிக்கு போவேங்கிற மாதிரி வந்த, ஆனால் வந்து நீ செய்து கொண்டிருக்கக்கூடிய புரோக்கர் வேலைகள்லாம் பார்க்கும்போது, சில்லறை வேலைகள்லாம் பார்க்கும்போது நாளை பின்ன எவனுமே உன்னை நம்ப மாட்டாங்கிற அளவுக்கு தான் இது இழுத்து கொண்டே விடுது.
பத்தலை, நைட்ரோ பத்தலைங்க வண்டியில.
இதை விட கேவலம் என்னன்னா, அதிமுகவினருக்கு இதுல கூட சூடு சொரணையே வர மாட்டேங்குது.
ம்
அட எடப்பாடி பழனிசாமி அவனே இவனேன்னு ஒருத்தன் பேசுறான்ப்பா, 8 குத்துக்கு இளைய பையன்
செத்தவங்க கையில வெத்தலாவை கொடுத்த மாதிரி உட்காந்துருக்காங்க.
நைட்டு இதெல்லாம் போடுது. விடிஞ்சு பார்த்தா எந்த மீடியாவிலையும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எடப்பாடி பழனிசாமியை பற்றி தவெகவுடைய நிர்வாகியான இந்த நபர்கள் இவங்க 2 பேரும் இப்படி பேசிக்கிறாங்க அப்படிங்கிறது நியூஸா ரெஜிஸ்டர் ஆகல.
ம்
என்ன பண்றானுங்கன்னா அதிமுக சீமானை இறக்கி விடுறது.
ம்
சீமான்ட்ட பிரஸ்ல கேட்கறாங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காரு எடப்பாடி மூஞ்சியை பார்த்து யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஆதவர்ஜுன சொல்லுகிறாரேன்னு கேட்டா அவன் இன்னொரு குண்டை தூக்கி போடுறான்.
ம்
இப்படித்தான் எனக்கு துணை முதலமைச்சர் வாங்கி தரேன்னு சொல்லி என்னை கூட தான் கூப்பிட்டாங்க, இதே ஆதவர்ஜுனா தான் என்னையும் கூப்பிட்டாப்புல அதிமுகல சேர சொல்லி.
ம் ம் ம்
புரணி பேசுறதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியுமா என்ன? இதே ஆதவர்ஜுனா தான் என்னை அதிமுக கூட்டணிக்கு வாங்கினாரு, துணை முதலமைச்சராகிறேன்னு. அதுக்கு என்ன பண்ணுறது?
அதாவது இவன் ஒரு புரோக்கர், இவன் எல்லாத்திட்டையும் இதே மாதிரி சொல்லி தான் வா நண்பா இந்த காட்டை சுற்றி காட்டுகிறேன்னு கஞ்சா அடிச்ச கதை ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி கூப்பிடுறான் அப்படின்னு அவன் உடச்சு விட்டு போறான்.
எலி. ஆமாம்.
சரி கூப்பிட்டாப்புல இல்ல, நீ ஏன் போகல?
ம்
சொன்னது ஒரு விதத்துல உண்மையாக போகுது இல்ல.
அவ்வளோ பெரிய துணை முதலமைச்சர் பதவி வாங்கி தரேங்கிறாரு. உன் வாழ்க்கையில வாய்க்காத ஒரு வாய்ப்பு அது.
அவன் என்ன நினைப்பான், அப்படி வாங்குற மாதிரி இருந்தா நீ ஏன்டா அதை வாங்கல, நீயே கவாத்தடிச்சிட்டு இருக்க, நீ எனக்கு துணை முதலமைச்சர் வாங்கி தரியா அப்படின்னு seeman நினைப்பதுலயும் ஒன்றும் தப்பு இல்லைன்னு வைங்க.
ம் ம் ம்
அந்த ஆள் போகல. இன்னைக்கு வந்து அதை சொல்லுகிறார். இந்த கவுண்டர் இருக்குல்ல, எடப்பாடியை ஆதவர்ஜுனா இழிவுபடுத்தியதுக்கு ஆதவர்ஜுனா இதே தான் பொழப்பா வச்சிருக்க ஆசாமி, அதெல்லாம் ஒரு பெருசா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சீமானுடைய கவுண்டர் எல்லா மீடியாவிலையும் ரெஜிஸ்டர் ஆகுது.
ம் வருது, ம்
அதனுடைய மூலம் என்ன, எதற்கான கவுண்டர் இது? அந்த ஒரிஜினல் வந்து எந்த மீடியாவிலையுமே எடுத்து போட மாட்டேங்கிறாங்க.
எடுத்து போட மாட்டேங்கிறேன்.
அப்போ
இத்தனைக்கும் அது வந்து மறைக்கப்பட்ட அல்லது யார்கிட்ட இருந்து திருடப்பட்ட வீடியோலாம் கிடையாது. அவங்க தரப்புல இருந்தே வெளியிடப்பட்ட வீடியோ தான் அது.
இந்த ரிப்போர்ட்டான சீமானுடைய வெர்ஷனை தூக்கிட்டு அப்புறம் தான் அடிமைகள் மெதுவாக ஏய் நெட்டக்காலா அப்படியா இப்படியான்னு திரும்பி திட்ட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வைங்களேன்.
ம்
நம்ம கேட்டோம், ஏன்டா எந்த மீடியாவிலையும் ஒரிஜினல் நியூஸை போடாம கவுண்டரை மட்டும் ரியாக்ஷனை மட்டும் போடுறீங்கன்னு கேட்டதுக்கப்புறம் இப்போ மதியானம் நியூஸ் 18ல அதுவும் எப்படி edappadi இவன் இந்த ரெண்டு சொற்களையும் பீப் போட்டு, ஏடா எடப்பாடிங்கிறது என்ன கெட்ட வார்த்தையா, அவன் பண்ணதே பரவாயில்லடாங்கிற மாதிரி இவங்க இன்னும் கொஞ்சம்
ம்
edappadi நம்பி கூட்டணி வர மாதிரி தெரியல.
பெப்பர் தூக்கலா போட்டு.
புலவல ஐயா வாடா வாடான்னு பேசுன மாதிரி.
பொதுவா இதையெல்லாம் எந்த ஐடியால பண்ணாலும் மெண்டல்தனமான ஒரு வேலை தான். எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் எதிர்கட்சி தலைவர், அவரோடு கூட்டணிக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க, ஒரு வருஷமா தேவிடு காத்தீங்க.
ம் ம்
அவங்க நான் பெரிய பர்சு பார்த்துட்டேன்னு அங்க போயிட்டாங்க.
ம்
அதாவது ஏமாந்துட்டோம்னா அல்லது நினைச்சது கிடைக்கலனா கமுக்கமா இருக்கணும் அரசியல்ல.
ம்
அதை விட்டுட்டு இப்படி நீங்க ரெண்டு பேரும் பேசுவதை வீடியோ எடுத்து, அதுவும் தெள்ள தெளிவா என்னென்ன சொற்கள் பேசுறீங்கன்னு தெளிவா கேட்கும்படியா ஆடியோ தெளிவோட ஒரு வீடியோவை எடுத்து அதை மீடியாவுக்கு கசிய விடுறது,
ம் வாய்ஸ் ஆஃப் காமன் மெம்பர்ஸ் மூலமாக வந்து தள்ளி விடுறது.
தள்ளி விடுறது, இது எல்லாம் என்ன வேலை?
ம் ம்
பொதுவாக அரசியலில் வந்து பர்சனல் ஈகோவை வச்சுட்டு வேலை செய்கிறவன் வந்து படுமுட்டாள். இது எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ஓட்ட முடியும்? நாளை பின்ன என்ன நினைப்பாங்க? அதாவது எவ்வளவு எதிரும் புதிருமான அரசியல் பேசிக்கொண்டாலும் கால மாற்றத்தில் இதாகும். பொதுவில் பேசுறது தான், அதுக்கப்புறம் மாற்றி பேசுறது தான், அது ஒரு பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
ஆனால் இது மாதிரி பேக்டோர் டீலிங்கை எல்லாம் வெளியே சொல்லக்கூடிய ஆட்களை எப்பயுமே நம்ப மாட்டாங்க.
ம் பேச முடியும்.
உன்னை நம்பி என்னத்தை பேச முடியும்?
அதுதான்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு பீஸை பக்கத்தில் ஆலோசனைக்கு வைக்கிறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய அரசியலையே இவங்க தான் பாதையவே இவங்க தான் வகுக்கிறாங்கன்னு வச்சிருக்கக்கூடிய ஒரு தற்கூரியை நம்ம தடுக்கலாம் கூடாது. இதே மாதிரி இன்னும் 4 பேர் கிடைச்சா கூட வச்சு அரசியல் நடத்து, நாங்க எதிர்கட்சிகள்லாம் செய்ய வேண்டிய வேலையை இவங்களே உனக்கு சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு தான் அதை பார்க்க வேண்டியிருக்கு.
ம் வேல்முருகன் வந்து திமுக கூட்டணிக்கு வந்தார் இல்லையா? முதல் முதல்ல 2019 அந்த காலகட்டத்தில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க வந்தார். அப்போ வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து அறிவாலயத்தில் பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது சில அந்த ஃபுட்டேஜஸ் வெளியாச்சு. அப்போ வந்து துரைமுருகன் பொதுச்செயலாளர் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. உடனே வேல்முருகன் வெடிச்சிரிப்பு சிரிக்கிறார்.
ம்
இந்த ஃபுட்டேஜ்லாம் வெளியாச்சு. நான் எனக்கு ஒரு கியூரியாசிட்டியில் அடுத்த முறை அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது பர்சனலாக கேட்குறேன், தனிப்பட்ட முறையில் கேட்குறேன், என்ன சொன்னார் அப்படி தலைவராக அப்படி சிரித்தார், நீங்களும் வந்து வெடி சிரிப்பு சிரிச்சிங்களே, என்ன நடந்துச்சு அப்படின்னு. இல்லை, அது ஒரு அறைக்குள்ளே நடந்த விஷயம், அது என்ன அது சாதாரணமான விஷயந்தான், ஆனாலும் கூட வந்து அறைக்குள்ளே நடந்தது, அது சொல்லக்கூடாது, வேணாம், அதை விட்டுருங்க அப்படின்ட்டார்.
ம் ம்
இதுதான் வந்து ஒரு அரசியல் நாகரிகங்கிறது. அது ஒரு இப்படி என்னை கிண்டல் பண்ணாருப்பா, நாங்கள் சிரிச்சுக்கிட்டோம்ப்பா அப்படின்னு கூட ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கலாம். அதை கூட வந்து வேல்முருகன் பண்ணுறவர்கள் வந்து அவர் ஒரு அரசியல் ஒரு கட்சியிலேருந்து வந்தவர், இப்போ எம்எல்ஏவாக இருந்தவர், இப்பயும் திரும்ப இருக்கிறவர், அதை வந்து அதில் தெளிவாக அவர் வந்து அந்த அந்த நேரத்தில் வந்து சொல்கிறார். அவர் அது தனிப்பட்ட முறையில் பேசுனது, அது வேணாம் அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க. ஒரு சின்ன கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அவர்கிட்ட ஒரு நாகரிகம் இருக்குது. இவர் எல்லா கட்சி தலைவர்கிட்டையும் நான் பார்க்காத ஆளாக, எல்லார்ட்டையும் நான் வந்து அம்பேத்கர் வந்து கரைச்சி குடிச்சிட்டேன், ஒரு தலித்தை வந்து முதலமைச்சராக போகிறேன் அப்படிலாம் பெறப்பட்ட ஒரு நபர் வந்து இப்படி வேணும்னே வீடியோ, அப்படி ஒரு பேரே இருக்க மாதிரியே தெரியலையே.
இப்ப அம்பேத்கர் பேரை சொல்ல சொல்லுங்களேன். இவங்க வந்து 4 3 7 நான் இப்படி மாதிரி கதை கணக்கெல்லாம் கரெக்டாக தான் போடுறாங்க. அந்த கணக்கு வந்து தமிழ்நாட்டில் அரசியல் நடத்தக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உன்னை மாதிரியான ஒரு ஆசாமியை நம்பி கூட்டணிக்கு யார் வருவார்கள்?
ம்
நீ துணை முதலமைச்சர் கொடுக்குறேன்னு seeman கிட்ட போய் சொன்னா seeman என்ன நினைப்பான், என்னையும் பார்த்தா விஜய் மாதிரியே இருக்காடா. அதுதானே seeman மைண்ட்ல தெரியும். அவன் எத்தனை பேத்துக்கு விபூதி அடிச்சு வந்து உட்காந்துருக்கான், அவன்கிட்ட போய் வா உனக்கு துணை முதலமைச்சர் வாங்கி தரேன் அப்படின்னு கூப்பிட்டுருக்கியே.
ஆ ம் ம் ம்
ஒரு கட்சிக்கு 2 வருஷம், அதாவது அரசியலுக்குன்னு நேரா வந்தோடனே ஸ்ட்ரைட்டா துணை பொதுச் செயலாளர் கொடுத்தாரு திருமாவளவன்.
ஆமாம் ஆமாம்,
அப்படியான கட்சிக்கே ஒரு வருஷம் கூட உன்னால விசுவாசமா இருக்க முடியல, அவங்க தலைமை சொல்றதை கேட்க முடியல, ஒரு கட்சி இயங்கு முறை என்ன, அதுல எங்க பொறுத்து போகணுங்கிறது உன்னால அடங்க முடியல, கூடாரத்தை விட்டு ஒட்டகம் போன வேகத்திலேயே திரும்பி வருது.
பொச்சடங்கி உட்கார முடியல.
உன்னை நம்பி வந்து துணை முதலமைச்சர் கொடுப்பாங்க, கூட்டணிக்கு வருவாங்கன்னா உனக்கு கிரெடிபிலிட்டின்னு ஒன்னே கிடையாது.
ம்
நீ மாறி மாறி அதிமுகவே ஒரு மாசம் முன்னாடி ஒன்று சொன்னாங்களே, அடுத்த தேர்தலில் இவர் எந்த கட்சியில் இருப்பாருன்னே தெரியாது, இதுக்கெல்லாம் நாங்கள் ரியாக்ட் பண்ண முடியாது.
ம்
உண்மையிலேயே அதுதான் உன் மேல இருக்கக்கூடிய இமேஜ்.
ம் இமேஜ்.
உன்னை மாதிரியான ஆட்களை நம்பி பெரிய கட்சிகள், பல வருடங்களாக இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுடைய கிரெடிபிலிட்டி எப்படி பலி வைப்பாங்க?
ம்
நீ சொல்றேன்னு நம்பி எவனாவது கூட்டணிக்கு வர மாட்டேன். இன்னொன்னு, நீ சொல்ற எடப்பாடியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாட்டேங்கிறாங்கன்னு, இப்போ உன் வீட்டு முன்னாடி யாரா லைன் கட்டி நிக்கிறாங்களா? இல்ல பனையூர்ல வந்து என்னைய சேர்த்திக்கிங்க என்னைய சேர்த்திக்கிங்க யார் வந்திருக்கா?
ம் ம்
1% வாக்கு பலம் இருக்கக்கூடிய கட்சியாவது தமிழ்நாட்டில் தவெகவுடன் கூட்டணின்னு இது வரைக்கும் சொல்லியிருக்கா?
ம்
உண்மையில நீ ஏன் நிர்வாணமா நிக்கிற?
ம்
அடுத்தவன் கோமணத்துல அழுக்கு இருக்கு, சாணி ஒட்டி இருக்குன்னு நீ கதை பேசலாமா?
ம் அது வந்து அரசியல் இப்போ நம்ம மாதிரியான தனியார் சேனல்கள் பேசுகிறது வேற, பொதுவெளியில் மனிதர்கள் பேசுகிறது வேற. நீ ஒரு கட்சியில் பொறுப்பு கொடுத்து இருக்க, ஒரு கட்சியை ஆரம்பித்து வச்சிருக்கீங்க, நீ எதிர்கட்சி தலைவரை, அதுவும் பொறுப்பு இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை
கொடூரத்துக்கு நம்மளையெல்லாம் Edappadi ஸ்டாண்டர்டு
ஏன் edapadi எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னாலும் நீ எப்படி அப்படி பேச போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதா இல்லையா?
நாம துபாயில இருந்த இருப்புக்குங்கிறதானே அடுத்து வரும்.
ம்.
உண்மையில
அவர் ஒரு கொலைகாரராக இருக்கலாம், அவர் ஒரு முன்னாள் கொலைகாரராக இருக்கலாம், இருந்தாலும் நீ இப்படி பேசுறது தப்பு அப்படி.
edappadi palanisamy திமுகவுடைய நிர்வாகிகளே கூட அவனே இவனெல்லாம் டீல் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்படியெல்லாம் யாரையுமே பண்ணா அது என்ன சொல்றது, நீங்கள் மலினமான நபர் அப்படிங்கிறதான் ரெஜிஸ்டர் ஆகுமே தவிர இது அரிப்பு தீர்த்துக்கிறதுக்கான வேலை.
ஆமாம்,
எங்களை கூட்டணிக்கு சேர்த்திக்கலையா, அதாவது அது கட்சி மீதான விசுவாசம் கூட இல்லை ஆதவர்ஜுனுக்கு.
அதான்
உன்னை சேர்த்ததே விஜய், உன்னை சேர்த்ததே நீ நல்லா கனெக்ஷன் கொடுப்பேன்னு சொல்லிதான் நீ சேர்ந்திருக்க.
சேர்ந்துருக்கு.
சேர்ந்த புரோக்கர் கனெக்ஷன் ஏன் கொடுக்கலங்கிற கேள்வி வரும்போது இந்த கேள்வி விஜய் கேட்டா பதில் சொல்வதற்கு வக்கு இல்லாம யாரால் இந்த கூட்டணி தடை, அது இணைப்பு சாத்தியம் இல்லையோ, அந்த கூட்டணி ஏற்படவில்லையோ, அந்த எடப்பாடி பழனிசாமியை இழிவுபடுத்துவோம் அப்படிங்கிற இடத்துக்கு நீ வந்து விரக்தியின் விளிம்புல சென்றுட்ட.
ம். ம். அதுவும் நாங்கள் லெஃப்டில் டீல் பண்ணுற மாதிரி பேசுவோம், பாவம் அவனுக்கு எவனும் வரல போல, நம்மளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு.
ஏங்க பெரிய இருக்கிறதுலே பெரிய ஆப்ஷனான பாஜக வந்து போயிடுச்சுங்க.
ஆ,
edapadi நம்பி பாஜக போயிடுச்சு, நீ தான் தொண்ணாந்துட்டு உட்காந்துட்டு இருக்க.
உட்காந்துக்கிட்டு இருக்க.
edappadi palanisamy பொறுத்த வரைக்கும் அவரால் பாஜகவை எதிர்த்து அரசியல் நடத்த முடியாது, அதற்கு வக்கில்லை. அது அதிமுகவில் எவனுக்குமே கிடையாது. அது எடப்பாடிக்கு மட்டும் ஏன் அந்த ஆண்மை இல்லைன்னு நம்ம கேட்க முடியாதுன்னு வைங்க. ஆனா இந்த 6 வருடத்துல இந்த கட்சியை கொண்டு போய் நேரடியா பாஜக இணைச்சிருப்பார் பன்னீராலாம் இருந்தான்.
ம்.
இன்னும் 4-5 பீசுகளை எடுத்து பாருங்களேன், முகம் தெரிஞ்ச அதிமுக பீசுகளை இருந்தா ஒரு கட்டத்துல வந்து கட்சியவே கொண்டு போய் எப்படி மற்ற மாநிலங்கள்ல நடக்கிற மாதிரி கட்சியை நேரடியாக பாஜக இணைச்சிருவாங்க. அப்படி இணைக்காம இன்னைக்கும் ரெட்டலைன்னு ஒரு சின்னம், அதிமுகங்கிறது ஒரு கட்சி, அதுக்குன்னு தனியா கொடி இருக்கு, ஆபீஸ் இருக்குன்னு நடத்திட்டு இருக்காங்கல்ல, மொத்தத்தையும் கமலாலயமா மாத்தாம
தீப்பெட்டி தீப்பெட்டி வாங்கினியா அப்படின்னா கொடுத்துட்டு இருக்காங்கன்னு அப்பப்போ போய் டெல்லியில் வாங்கிட்டு தான் வராரே தவிர, ஆனால் கட்சியை விட மாட்டேங்கிறாரு.
அந்த அளவுக்காவது வைத்திருக்கிறாருங்கிறது தான் 20% அந்த இரட்டலை வாக்காளர்கள் இன்றைக்கும் edapadi நம்புகிறார்கள்னா
அந்த கூறு இருக்கு. பல்ல பார்த்து பயப்படாம வந்து ஓட்டு போடுறாங்கன்னா.
அது காரணம் இதுதான்.
ம்.
அவர் வந்து லீஸுக்கு தான் விடுறாரு, போக்கியத்துக்கு தான் விடுறாரு, மொத்தமா பத்திரம் பண்ணி விடல அப்படிங்கிற நம்பிக்கையில.
ம். ம். முடிச்சு விடல. ம்.
அப்படியாப்பட்ட edappadi palanisamy இப்படி எல்லாம் டீல் செய்வதுங்கிறது வந்து உள்ளபடியே எனக்கு வருத்தம்பா அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிஷன் இருக்கு.
ம். ஆமாம்,
edapadi எதிர்பார்த்து கொண்டிருப்பது என்னன்னா பாஜகவுடைய ஒன்றிய ஆட்சி முடிவு. அதை இந்தியா கூட்டணியில் இருக்க கட்சிகள் எதிர்பார்க்குதோ இல்லையோ, இவர்களை விட மிக தீவிரமாக மனசுக்குள்ள அவங்க வெளியே சொல்ல முடியாது சித்தப்பா, மனசுக்குள்ள எவ்வளவோ இருக்குங்கிற மாதிரி edapadi 2024 தேர்தலிலேயே பீட ஒளிஞ்சதுன்னா நம்மளை பற்றி கொண்டு இருக்கக்கூடிய கொடுங்கரம் விலகி விடுங்கிற எண்ணி இதுலதான் வந்து அந்த தேர்தலில் ஆசை ஆசையா இருந்தார்.
சொல்ல முடியாது. அதான் ஆசை ஆசையாக இருந்தார்.
இவருடைய விதியா என்னவோ அவங்க மறுபடியும் ஜெயிச்சுட்டாங்க. இப்பவும் அவர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்ன, அவங்களுக்கு மேல பவர் போயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்மளை போட்டு மிரட்ட முடியாது, கட்சி நமக்கு அப்படிங்கிற கண்டிஷன்ல தான் அவர் இருக்கார்.
நம்ம தனிக்காடு ராஜா. ம். ம்.
இந்த இவன் சகுனி கதை ஒண்ணு இருக்கும், அவரால் வந்து ஃபைட்லாம் பண்ண முடியாது. ஆனால் அவர் எதற்காக காத்திருக்கிறார், அவருக்கு ஒரே ஒரு ரோல் இருக்கு, வாய்ப்பு இருந்தா அவர் அதை பயன்படுத்தலாம்னா அந்த சகுனி கதை மகாபாரதத்துல வர சகுனி கதையில தான் தெரியும்.
காந்தார நாட்டு இளவரசன் தான் சகுனி.
ஆமாம்.
சுபாலன்னு எங்க அப்பா காந்தாரியுடைய அப்பன். இந்த காந்தாரிக்கு முதல்ல கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவன் ஜோசிக்காரன் சொல்லியிருப்பானுங்க, அதாவது இந்த பொண்ணுக்கு மொத புருஷன் செத்து போயிடுவான் ஜாதகப்படி அப்படின்னு ஒண்ணு.
ம்.
அந்த புள்ள சின்ன பிள்ளையா இருக்கும்போதே ஒரு ஆட்டுக்கடாய் கட்டி வச்சு வெட்டிடுவாங்க.
வெட்டிடுவாங்க. ம்.
இது முடிஞ்சது. அதற்கு பிறகுதான் இவங்க குடும்பத்துல, கௌரவர்கள் குடும்பத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. திருதராஷ்டிரருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க.
கல்யாணம் பண்ணிக்க.
கல்யாணம்லாம் பண்ணி வச்சதற்கு பிறகு இன்னொரு செட் ஆஃப் ஜோசிகாரனுங்க மூலமா பீஷ்மருக்கு ஒரு தகவல் தெரியுது. ஆடு வெட்டப்படாமல் இருந்திருந்தால் கௌரவர்களுக்கு ஆடுதான் மன்னனா இருக்கும் அப்படின்னு நக்கலா சொல்ல போக, அப்ப என்னன்னு விசாரிக்கும் போது இது மாதிரி ஆட்டுக்கு தான் கட்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னை ஏமாற்றி விதவையை எங்கள் வம்சத்தில் கட்டி வச்சிட்டியான்னு பீஷ்மருக்கு கடுப்பு.
ம்.
பீஷ்மர் தான் மொத்த முடிவுகள், அவர் தான் கண்ணு தெரியாத வச்சே திருதராஷ்டிரர்.
திருதராஷ்டிரர்
ஸோ இவர் தான் முடிவுகள் எடுப்பவர். இவர் என்ன பண்றாருன்னா, அந்த சுபாலன் அந்த காந்தார நாட்டுடைய அத்தனை பேர்த்தையும், ஆண்கள் அத்தனை பேர்த்தையும் பிடிச்சி சிறையில வச்சிடுறாரு.
கிணத்துக்குள்ள போட்டுறாரு. ம்.
சிறையில வச்சுட்டு அது என்ன இருந்தாலும் சம்பந்தி இல்லையா, அதனால வந்து ஒரு கைப்பிடி அரிசியை மட்டும் தினசரி கொடுக்குறாங்க.
போடுறது அவ்வளோதான் சாப்பாடு.
அப்பன் அண்ணன் தம்பிங்க எல்லாரும் இருக்காங்க. இந்த ஒரு கைப்பிடி அரிசியை மட்டும் நீங்க போட்டுறது.
பாதாள சிறைக்குள்ள போட்டுறது. ம்.
இவங்க சுபாலன் என்ன பண்றாங்கன்னா, இந்த சகுனிக்கு கடைசி பையன், நீ மட்டும் இந்த ஒரு கைப்பிடி அரிசியை சாப்பிட்டுக்கோ,
நாங்கெல்லாம் செத்து போகிறோம்.
எல்லாரும் பசி இருந்து செத்து தன் மொத்த குடும்பமும் பசியாலேயே செத்து அது மூலமா கிடைக்கிற அந்த ஒரு கைப்பிடி அரிசியால் வளர்த்தப்பட்டவன் சகுனி. அவனுக்கு வெஞ்சன்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க.
ம். கண்ணு முன்னாடியே.
அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து கெண்டைக்காலை உடைச்சு, நீ நொண்ட நொண்ட பீஷ்மர் நமக்கு செஞ்ச இது வந்து உனக்கு நினைவு இருக்கணும்டா அப்படின்னு சொல்லி அவன் சுபாலன் செத்ததுக்கு அப்புறம் ஒண்ணு பண்ணுவாப்புல, கையுடைய விரல்களை கொடுத்து இதுல தாயக்கட்டை செஞ்சுக்க, நீ சொன்னதெல்லாம் விழும்.
ம். செஞ்சுக்க. ம். விழும்.
அப்ப அதற்கு பிறகு பீஷ்மரோடையே நட்பு பாராட்டி இந்த குடும்பத்துக்குள்ளேயே வந்து சூதாட்டம் பண்ணி அவங்கள சோழியை முடிச்சு விடுறதுதான் சகுனியுடைய.
ம்.
அப்ப இந்த பேஸ் இருக்கு பாத்தீங்களா, சூதாட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி சகுனி இவங்க அரண்மனைக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க பேஸ், இந்த பேஸ்ல தான் edappadi palanisamy இன்னைக்கு இருக்கார்.
ஆமாம். ம்.
அந்த சூதாட்டம் என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு modi க்கும் சாவுக்கும்
ம். ம். அன்னைக்கு அவர் உருட்டுறது பூரா
உருட்டி விடுவாரா? அப்படித்தான் ஒரு ஆள் ரிவெஞ்ச் எடுக்க முடியும்.
போடு தாயம் அப்படின்னு கேட்பார்.
அதற்காக நாம் காத்திருப்போம்.
காத்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மீண்டும் சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.